சங்கரா என அழைத்தேன், சங்கடங்கள் மறைந்தது. சந்திரசேகரா என அழைத்தேன், சந்தோஷம் மிகுதியானது. சந்திரமௌலீஸ்வரா என்றேன், மனக்குழப்பம் மறைந்தது. வைத்தியநாதா என அழைத்தேன், வியாதிகள் காணாமல் போனது. காமகோடி என்றேன், விக்னங்கள் விலகி சென்றது. சுவாமிநாதா என அழைத்தேன், சகல காரியம் சித்தியானது. mahaperiyava என அழைத்தேன், சகல பாபமும் அகன்றது. வேண்டாமலே வரம் தரும் வேதமூர்த்தியே, இப்போது வேண்டுவது ஒன்றே ஒன்றுதான், எங்கள் அனைவரின் பிரார்த்தனையும் நிறைவேற்றுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara.